அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய NEET Physics by Arun அப்படிங்கிற இந்த சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இதுல இன்றைக்கு நாம பார்க்கக்கூடிய கேள்வி வந்து வெப்பமும் வெப்ப இயக்கவியலும், அதாவது Heat and Thermodynamics அப்படிங்கிற பாடத்துல ஒரு மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின். என்ன கேள்வி அப்படின்னு சொன்னா, ஏபிசிடி இல்லையா, ஏபிசிடி என்ற மீள் சுற்று நிகழ்வில், Cyclic process, cyclic reversible process, மீள் சுற்று நிகழ்வில் உள்ள நல்லியல்பு வாயுவின் V T படம் காட்டப்பட்டது. இது வந்து கேள்வியில் உள்ள படம். V T வரைபடம் என்னது? T வெப்பநிலையை வந்து எக்ஸ் அச்சிலையும் V பருமனை வந்து ஒய் அச்சிலையும் எடுத்துக்கொண்டு வரையப்பட்ட படம். ஆனால் இதற்கு இணையான P V diagram எப்படி இருக்கும்? அதாவது வால்யூம் பருமனை வந்து எக்ஸ் அச்சிலையும் பிரஷர் அழுத்தத்தை வந்து ஒய் அச்சிலையும் எடுத்த படம் வந்து நான்கு படம் கொடுத்திருக்காங்க. நாலுல எது சரியான படம் என்று நம்ம கண்டுபிடிக்கலாம். சரியா? இங்க வந்து D A இந்த இல்லையா, இந்த இந்த கீழே இருக்கக்கூடிய டிஏயும் மேல இருக்கக்கூடிய பிசி, இது ரெண்டு வந்து வெப்ப பரிமாற்றமில்லா நிகழ்வுகள். ஆங்கிலத்துல அடயபேட்டிக் ப்ராசஸ்ன்னு சொல்லுவோம், தமிழ்ல வெப்ப பரிமாற்றமில்லா நிகழ்வுகள். இந்த நான்கு படங்கள் இதுல பாத்தீங்கன்னா ஏபி மேல இருக்குது, டிசி கீழே இருக்குது. ரெண்டாவது படத்துல டிசி மேல இருக்குது, ஏபி கீழே இருக்குது. நாலாவது படத்துலையும் கூட டிசி மேல இருக்குது, ஏபி கீழே இருக்குது. மூணாவது படத்துல ஏபி மேல இருக்குது. இது ஆக்சுவலா படமே உங்களுக்கு தப்பா கொடுத்துட்டாங்க கேள்வியில, நம்ம அதனால கொஞ்சம் மாத்தி போட்டுருக்கோம். இது சி, இது டி அப்படிங்கிறது. எது சரியான படம்? அப்ப இதுதான் சரியா சார் பார்க்கலாம், இதுதான் சரின்னு பார்க்கலாம். ஓகேயா? பார்க்கலாம். சோ இந்த வீட்டுங்கிற படத்தை நம்ம கொஞ்சம் வேற மாதிரி வரைஞ்சு சில விஷயங்கள் செய்ய போறோம். என்ன வரைஞ்சு என்ன பண்ண போறோம் பாருங்க. இதுதான் நமக்கு கொடுக்கப்பட்ட V T வரைபடம். சரியா? சிபி மேல இருந்தது, டிஏ கீழே இருந்தது. இந்த மாதிரி ஒரு படம் இதை நம்ம போட்டிருக்கோம். இதுல வந்து என்ன சார் செய்யணும் அப்படின்னு சொன்னா, இது முதல்ல ஒரு விஷயத்தை கவனிச்சுக்கோங்க. இந்த ஏங்கிற புள்ளிக்கு இணையான பருமன் வால்யூம் we two, அது கொஞ்சம் குறைவான வேல்யூ. ஏன்னா வால்யூம் தான் நம்ம ஒய்ஹெச்ல எடுத்துக்கிறோம். நமக்கு கிடைக்கக்கூடிய ஆன்சர்ல வந்து பருமன் வந்து எக்ஸ்ஹெச்சுக்கு வந்துடும், ப்ரெஷர் அழுத்தம் வந்து ஒய்ஹெச்சுக்கு போயிடும். அது வேற பிரச்சனை. டிக்கு இணையான வால்யூம் we பண்றது கொஞ்சம் அதோட கொஞ்சம் கூடுதலா இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். சரியா? அடுத்தது இன்னொன்று என்ன சார் செய்ய போறோம்? இதுல ப்ரெஷரே இல்லையே, அதை எப்படி சார் கண்டுபிடிக்கிறது? ப்ரெஷர் இல்லை, ஆனா கண்டுபிடிச்சிடலாம். எப்படி கண்டுபிடிக்கலாம்? நமக்கு கேஸ் ஈக்குவேஷன் தெரியும், P V is equal to R T, இல்ல P V is equal to N K T, இல்லையா? சரி, இப்போ அதை எப்படி கண்டுபிடிக்க சொன்னா, ஒரு குறிப்பிட்ட ஒரே ஒரு வால்யூம், இது மாறாத வால்யூம், கான்ஸ்டன்ட் வால்யூம், இந்த வால்யூமுக்கு இணையாக, அதாவது எக்ஸ் அச்சுக்கு இணையாக இந்த வால்யூம்ல இருந்து இந்த மதிப்புல இருந்து அப்படியே ஒரு கோடு போடும்.
இந்த கோடு வந்து சிடிக்கு பக்க சிடியையும் கட், சிடிங்கிற கோட்டையும் கட் பண்ணுது, பிஏங்கிற கோட்டையும் கட் பண்ணுது. அதாவது டெம்பரேச்சர் டி ஒன், இது ஃபுல்லா டி ஒன் தானே, இது ஃபுல்லா டி டூ. இந்த பக்கத்துல டி ஒன் இருக்கு, இந்த பக்கம் T two. T one temperature இருக்கிற இடத்துலையும் ஒரு இடத்த கட் பண்ணுது, டி டூங்கிற டெம்பரேச்சர் இருக்கிற இடத்துலையும் கட் பண்ணுது. சரியா? அப்ப அதான் சொல்லியிருக்கோம், எக்ஸ் அச்சுக்கு இணையாக ஒரு கோடு வரைந்தால் அது ஒரு பருமனை கொடுக்கும். அது சிடி மற்றும் ஏபி வளைவுகள் கோடுகளை வெப்பநிலைகள் டி ஒன் மற்றும் டி டூகளை தரும். சரியா? இந்த இடத்துல பிரஷர் எவ்வளவுன்னு எப்படி சார் கண்டுபிடிக்கிறது? கண்டுபிடிக்கலாம் பாருங்க. நல்லியல்பு வாயு சமன்பாட்டின்படி P V is equal to N K T. அப்போ முதல்ல உள்ளதுக்கு வந்து P one V is equal to N K T one. P one போட வேண்டாமா சார்? போட வேண்டாம். ஏன் சார் போட வேண்டாம்? விங்கிறது அந்த எக்ஸ் அச்சுக்கு இணையா போட்டோம் இல்லையா, அங்க ஒரே ஒரு வி தான் இருந்தது. பி ஒன்னுக்கும் டி ஒன்னுக்கும் அதுதான் வி. அதே மாதிரி பி டூவுக்கும் டி டூவுக்கும் அதுதான் வி. வி என்னுடைய மதிப்பு மாற்றம் இல்லை. சரி, அப்போ P one V is equal to N K T one, இது ஒரு சமன்பாடு. இதை மையமாக வச்சு நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். அதே மாதிரி P two V is equal to N K T two. ரெண்டு இதை இது இந்த ஒன்னாவது ஈக்குவேஷன் வந்து ரெண்டாவது ஈக்குவேஷன் டிவைட் பண்ணணும்னு வச்சுக்கோங்க. P one V divided by P two V, V V cancel ஆயிடும், P one by P two. அப்ப இந்த பக்கம் என்கே என்கே கேன்சல் ஆயிடும், T one by T two. அப்ப பி டூவின் மதிப்பு எவ்வளோ சார்? பி டூ அந்த சைடு கொண்டு போயிரு, T two by T one இந்த பக்கம் கொண்டு போயிரு. அப்போ அந்த பக்கம் கொண்டு வரும்போது என்ன ஆகும்? T two by T one ஆயிரும். நமக்கு இந்த படத்துல எப்படி இருந்தது? டி டூங்கிறது அதிகப்படியான வெப்பநிலை, டி ஒன் என்பது குறைவான வெப்பநிலை. இப்போ உதாரணமா இது நூறுனா இது ஒரு ஐம்பதுன்னு வச்சுக்கிடுவோமே, நூறு எம்ஐயோட ரெண்டு. அப்போ P two is equal to P one மாதிரி போட்டுக்கணும் மடங்கு. இப்போ ஒரு மடங்கோ எவ்வளோ? பி டூ என்பது அதிகமான ப்ரெஷர், பி ஒன் என்பது கம்மியான ப்ரெஷர். அதுல என்ன சார் இருக்கு இருக்குன்னு சொன்னா டி டூங்கிற டெம்பரேச்சருக்கு பக்கத்துல இருக்கிறது அதிகமான ப்ரெஷர், டி ஒன்னுங்கிற டெம்பரேச்சருக்கு பக்கத்துல இருக்கிறது குறைவான ப்ரெஷர். ஸோ வளைகோடு ஏபிக்கான வெப்பநிலை டி டூ அதிக வெப்பநிலை, அது பிவி வரைபடத்தில் மேற்பகுதியில் உள்ள டயக்ராம். குறைந்த வெப்பநிலை டி ஒன் கொண்டது சிடி வளைகோடு கர்வ் வந்து சிடி, அது கீழ்ப்பகுதியில் காட்டுது. பி டூங்கிறது ஏபிங்கிற கோட்டில் இருக்கிறதுனால அதுக்கு உண்டான ப்ரெஷர் அதிகங்கிறதுனால அது அந்த நமக்கு புரியதுக்காக வரக்கூடிய பிவி டயக்ராம்ல அதிக அழுத்தத்தோடு, பி டூ தானே அதிகம் சொன்னேன், அதிக அழுத்தத்தோடு டி டூ கிடையான அந்த பி டூ என்பது அதிக அழுத்தத்தோடு அந்த படத்துல மேல இருக்கும், சிடிங்கிறது கீழ்ப்பகுதியில் இருக்கும். என்ன சார் இருக்குது இந்த பாருங்க, ஏபிங்கிறது மேல இருக்கும், டிசிங்கிறது கீழே இருக்கும். ஏக்கான பருமன் குறைவாகவும் டிக்கான, ஏற்கனவே சொன்னோம் புள்ளி ஏக்கான பருமன் வந்து குறைவாக இருக்கும், டிக்கான பருமன் கொஞ்சம் அதிகம் சொன்னோம். அப்ப இங்க பாத்தீங்கன்னா ஏக்கு நேர உள்ள பருமன் கொஞ்சம் அதிகம், டிக்கு நேர உள்ள பருமன் அதோட கொஞ்சம் அதிகமாக இருக்கும். சரி, ஸோ ஆக இந்த படம் சரியான விடை. இந்த எதுவும் நீங்க இந்த சி இப்ப சிவப்பால மாத்தினீங்க, அது தவறான விடை தான். சரியா? சும்மா அதுவும் இதுவும் ஒன்று போல எடுத்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அந்த மாற்றம் செய்யப்பட்டது. ஓகேயா? ஸோ ஆக இதில் இருக்கக்கூடிய ஆன்சர் முதல் தெரிவு நமக்கு வந்து சரியான விடை. Option A is option one is right answer. நம்ம இதே மாதிரி வேறு ஒரு கணக்கு வந்து அடுத்த காணொலியில வந்து நம்ம பார்க்கலாம். இதே Heat and Thermodynamics வெப்பமும் வெப்ப இயக்கவியலும் அப்படிங்கிற பாடத்துல. அது வரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.